வெஜ்ஜில் தான் ஊறுகாய் செய்யணும்னு இல்லைங்க, நம்ம நான்வெஜ்லேயும் ஊறுகாய் செஞ்சு ரொம்ப ருசியாக சாப்பிட்லாம். நம்ம நிறைய பேருக்கு வந்து என்ன ப்ராப்ளம்னா, அந்த நான்வெஜ்ஜோட டேஸ்ட் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து சாப்பாடே இறங்கும். ஸோ வந்து நான் ப்ரானில் ஊறுகாய் செஞ்சு உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாங்க நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். 1/2 kg PRAN எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. அதில் வந்து தேவையான அளவு உப்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு
1/2 அன் ஹவர் ஊற வச்சிடலாம்.
அடுத்து வெறும் கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துடலாம். இதை வறுத்து ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இன்னொரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு 5 பல்லு பூண்டை சின்னதாக நறுக்கி அது கூட சேர்த்து வதக்கிட்டு காஷ்மீர் சில்லி பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் போட்டு இதையும் வதக்கிடலாம். இதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க மசாலா வச்சு ப்ரானை வந்து இது கூட சேர்த்துடலாம். இதை வந்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா பெரட்டிட்டு விட்டோன்னா இந்த தண்ணி விட்டு தண்ணியெல்லாம் சுண்டணும். சுண்டி வந்தோடனும் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்க்க போகிறோம். ரொம்ப நேரம் வந்து ப்ரானை வைக்கக்கூடாது. மொத்தமாக 5 மினிட்ஸ் வச்சாலே போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல கடுகெல்லாம், அதெல்லாம் இது கூட சேர்த்துலாம். அந்த பவுடரை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி இதுவும் ஒரு 2 மினிட்ஸ் வைப்போம். இதை நல்லா கலரி விட்டு நல்லா கொஞ்சம் சுண்டினவுடனே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு 4 டேபிள் ஸ்பூன் புளிக்காய்ச்சல் வச்சுருக்கோம், அதை இது கூட சேர்த்துடலாம். இதுக்கு எண்ணெய் வந்து நிறைய தேவை, அப்போ தான் ஊறுகாய் வந்து நம்மளுக்கு கெடாமல் இருக்கும் சீக்கிரத்தில். ஸோ நம்மளுக்கு சூப்பரான ப்ரான் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபி தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இல்லை, கண்டிப்பாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, பட் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க சரியா? எங்களோட ரெக்வஸ்ட் என்னென்னா, நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். எங்களோட எஃபெக்டை வந்து நீங்கள் வந்து அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. Thank you.